வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த முப்பது நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இப்ப மிகப்பெரிய யோகம் கிடைச்சிருக்குதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதம்னு சொல்லப்படுது. தொடர்ந்து கன்னிராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே பெறுவீங்க, இது பத்தி நம்ம சுருக்கமான முறையில பார்த்தலாம். கன்னி ராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதமும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் அடங்கியிருக்குது. கன்னி ராசியில தான் புதன் பகவான் தன்னுடைய சொந்த ராசியிலே உச்சம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் காலச்சக்கரத்துல ஆறாவதா இருக்கக்கூடிய ராசியை பெற்றவங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதுமே கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதையுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இருக்கும். நடுத்தர உயரம் அழகுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். கோவங்கிறது உங்களுக்கு அதிகமா வராது. அப்படியே வந்தாலுமே ஒரு சில வார்த்தையிலேயே உடனே பேச்சை நிறுத்திக்குவாங்க. அடிமேல அடி எடுத்து வச்சு நடக்கக்கூடிய பழக்கங்கிறது இருக்கும். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. சகிப்பு தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய குணமும் இருக்கும். இதனாலே இவங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அமையும். பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப தாமரையில தண்ணீர் மாதிரிதான், ஒட்டியும் ஒட்டாம வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் நடுநிலை பார்த்து பார்க்கக்கூடிய குணம் இருக்கிறதால குடும்பத்தை ஒரு சீரா வழி நடத்தக்கூடிய ஆற்றலுங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் கன்னிராசியில சிறந்த மருத்துவரா வழக்கறிஞரா இருக்கக்கூடிய அம்சங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். சரியான படிப்பு மட்டும் இவங்க தேர்ந்தெடுத்துட்டா வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே பெற முடியும். தந்தை வழி சொத்துக்களும் ஆசைகளும் கிடைச்சிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைங்கிறது தாமதமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி அன்பர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையா பிறந்திருந்தா இவங்க வாழ்க்கை சுபிட்சம் அடையும். அதே மாதிரி ஆண் குழந்தையா இருந்தாலுமே தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி அன்பர்கள் குழந்தை பிறப்புக்கு பின்னாடி அவங்களுடைய வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு வகையில தனவரவு உண்டாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இவங்க வாழ்க்கையில அமையும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க யார் மனசையுமே புண்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதால இவங்களுடைய வாழ்க்கை எப்போதும் சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் படிச்சா இருந்தாலுமே இவங்க படிச்ச வேலைக்கு செய்யற வேலைக்கு சம்மந்தம் இல்லாத தொழில் தான் பெரும்பாலும் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எதிரிகள்ங்கிறது வெளியில இருக்க மாட்டாங்க. உறவினர்கள் மூலமா தான் தொல்லைகள் அதிகம் சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சுக்கு எப்போதுமே ஒரு தனி மரியாதை இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய குழந்தைகளோட வாழ்வுங்கிறது சிறப்பாக தான் அமையும். குழந்தைகளோட நீங்க விட்டு கொடுத்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்க குழந்தைகள் உங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நடக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி பேச்சாற்றல் மூலமா கூட பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். எப்பயுமே கன்னிராசி அன்பர்களுக்கு கடன் இல்லாம வாழணும் தான் நினைப்பீங்க. கடன் கொடுக்கறதும் கடன் பெறதும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒத்து வராது. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே தாய் மேலையும் மனைவி மேலையும் அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
இவங்க கிட்ட எந்த ரகசியம்ங்கிறது வெளி உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாது. மறைச்சு உள்ளே நிறைய ரகசியங்கள் வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்தாலுமே கனவு மூலமா முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல்ங்கிறது ஒரு சிலருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ஓவியம் வரைகிறது, எழுத்தாற்றல், இது எல்லாமே ஒரு ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்கள் எப்போதுமே தெய்வ வழிபாடுல அதிக ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய நீங்க குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது சிறப்பு. தாய் தெய்வ வழிபாடுங்கிறது மேலும் உங்களுக்கு சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கைன்னு பார்க்கறப்ப நிறைவேறாம போயிருக்கலாம். இருந்தாலும் திருமணத்துக்கு பின்னாடி உங்களுடைய குடும்ப வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். உங்களுடைய சீர்தூக்கி போகக்கூடிய இந்த குணத்தாலேயே உங்க குடும்ப வாழ்க்கை உங்களால அற்புதமா கொண்டு வர முடியும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப சுகபோக வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அடிக்கடி துரோகம், ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் கன்னிராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். இதனாலேயே ஒரு சில நேரங்கள்ல மனம் உடைஞ்சும் போயிடுவாங்க. இருந்தாலும் வயதான காலத்துல கன்னிராசி அன்புகள் சிறப்பான பலனை எல்லாமே பெற முடியும். கன்னிராசி அன்பர்கள் நட்பு விஷயத்திலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். கன்னிராசி அன்பர்கள் உங்க கூடவே இருந்துட்டு உங்களை கொஞ்சம் விரோதமா நினைக்கக்கூடிய குணம் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அதிகமா இருப்பாங்க. இதனால நட்பு விஷயம் உங்களுக்கு அவ்வளவு எளிமையா இருக்காது. அதே மாதிரி வாழ்வுல எத்தனை கஷ்டம் வந்தாலுமே நீங்க திருவெண்காடு தலத்துக்கு புதன் பகவானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். முன்கோபம் குறையணும்னா அங்க இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. புதனுக்கு வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய தாயான பிரம்ம வித்யாம்பிகை திருப்பெயரோட இங்க விளங்கக்கூடிய இந்த அம்பாளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வெற்றிங்கிறது எப்போதும் உங்க பக்கம்தான் இருக்கும். தொடர்ந்து கன்னிராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலமா இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்குது. பல வகையில வெற்றிகள் உண்டாகக்கூடிய வாரங்கள் இந்த வாரத்திலிருந்து தொடங்க போகுது. ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்துல ரெண்டு ஒன்பது அதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது கன்னி ராசிக்கு பல வகையில நல்லதுதான். இது வரைக்கும் பல விஷயங்களால பாதிக்கப்பட்டிருந்த நீங்க அதுல இருந்து விடுபட போறீங்க. நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. நீங்க கண்டுகிட்டு இருந்த கனவு, திட்டங்கள், லட்சியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல எல்லாருமே ஒற்றுமையோட செயல்படுறதால நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றியா தான் முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஆலோசனையை குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க ஏற்று நடப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டங்களை சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. செய்யற தொழில் எல்லாமே விருத்தி ஆகும். புதுசு புதுசா திட்டங்கள் உருவாக்குறது, அதை செயல்படுத்துறது, இது எல்லாமே நீங்க திறமையை அந்த காலத்துல செஞ்சீங்கன்னா ஒரு சிறப்பான அடித்தளங்கிறது கிடைக்கும். பரிபூர்ண வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. பொருளாதார பாதிப்புங்கிற பேச்சுக்கு இந்த காலத்துல இடமில்லை. சரியான திட்டமிடலோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் சிறப்பா அமையும். வரவு செலவு வழக்கம் போல இயல்பா நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையும். அதே மாதிரி புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, பாதையில நின்றிருந்த பணிகள் எல்லாமே புதுசா தொடங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த காலத்துல அமையும். அதே மாதிரி திருமண வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். திருமண தடை ஏற்பட்டிருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். மகனுக்கோ மகளுக்கோ ஒரு நெருங்கிய உறவுல கூட வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
உடல் நிலைன்னு பார்க்குறப்ப இது வரைக்கும் உடல் நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு எல்லாமே படிப்படியா சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டம தினங்களை மட்டும் நீங்க கொஞ்சம் பேச்சில் கவனமா இருந்துட்டு வந்தாவே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமாக தான் அமையும். பண உதவி பெறதும் பண உதவி கிடை மற்றவங்களுக்கு கொடுக்கறதும் இது மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. பண விஷயத்துல மொத்தத்துல நீங்க கவனமா இருந்துக்க பாருங்க. பொறுப்புகள் பலவும் இந்த காலகட்டங்களும் உங்களை தேடி வர இருக்கிறதால கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படுத்த செய்யும். ஆஞ்சநேயர் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுகபோக வாழ்வுங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த வாரம் பொறுமையை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரணும். எதுக்குமே அவசரப்பட வேண்டாம், வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். வெளியிடங்களுக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. அதிசயிக்கத்தக்க வகை சகோதரர்களோட அனுகூலமான பலன் எல்லாமே கிடைச்சிருக்குது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. இதனால நல்ல லாபம் கிடைப்பீங்க. கடையை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல உண்டாகும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா கொஞ்சம் குடும்ப விஷயங்களை பக்குவமா நடந்து கொள்ள பாருங்க. அலுவலகம் போற பெண்களா இருந்தா இந்த வாரம் வேலையில உங்களுக்கு திருப்திகரமா அமையும். தொடர்ந்து நீங்க வெங்கடேச பெருமாளை வழிபாடு செய்யறதும், விடியற்காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். தொடர்ந்து உங்களுக்கு கடந்த ஒரு வருட காலமாவே இல்லாத அளவுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலங்கிறது இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வக்கர பயிற்சி காலமும் இருக்கிறதால கன்னிராசி அன்புகளுக்கு விடிவு காலம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். வளமான வாழ்வு கிடைக்கும். எல்லாவித நெருக்கடிகளும் படிப்படியா குறைந்து பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைய போறீங்க. சரியான திட்டமிடல் மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலத்துல அவசியம். குரு பகவானோட பார்வை உங்க ராசிக்கும் பதிஞ்சிருக்கிறதால எல்லாவித தடைகளும் தாமதமும் நெருக்கடிகளும் தகர்த்தெறிய போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னி ராசிக்கு பார்வையோட பலன் உங்க ராசிக்கு குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால முயற்சி சாணம் கூறக்கூடிய இந்த விஷயங்களால நீங்க பல வகையிலையும் புண்ணிய ஸ்தானங்களை செய்ய போறீங்க. ஐந்தாம் வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்டங்கிறது பல வகையிலும் பல மாசங்களா இருந்துட்டு வந்த மனக்குழப்பம், வீண் விரயம், அலைச்சல், தடை, பொருளாதார நெருக்கடின்னு எல்லா பிரச்சனைகளையும் நீக்க போகுது. கன்னி ராசிக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு, கடன், வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கி மன ரீதியா சோர்வு எல்லாமே நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுறது மட்டும் போதும். உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களுக்கு இப்ப சாதகமான மாற்றத்தை கொடுக்க போகுது. பயண வகையில கூட மிகப்பெரிய அளவுக்கு அனுகூலமான விஷயத்தை பெற போறீங்க. திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே திருமணம் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா இந்த காலகட்டம் திருமண பேச்சுவார்த்தையில முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா குழந்தை வரம் கிடைக்கும். அதே மாதிரி இதனால் வரைக்கும் குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டிருக்கக்கூடியவங்க தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு நீங்க சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது அனுகூலமான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி கற்பரட்சாம்பிகை கோவில்ல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும் குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான பிராப்தம் கிடைக்கும்.
தொடர்ந்து கன்னிராசிக்காரங்களுக்கு உறவினர் வகையில இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இனி நீங்க சுமூகமா தீர்க்க போறீங்கன்னு சொல்லலாம். உறவினர்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். கன்னிராசி பெண்களா இருக்கக்கூடியவங்க, கன்னிராசி இல்லத்தரசிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்றது, வேலையில இருந்துட்டு வந்த எல்லா தடைகளையும் நீக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. கடந்த சில மாசமாவே நெருக்கடியை எதிர்கொண்டிருந்த கன்னிராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம் தான். குடும்ப வாழ்வு மகிழ்ச்சி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவுங்கிறது மேம்படும். பிள்ளைகளாலையும் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துல சுபகாரிய பேச்சுவார்த்தை சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான எண்ணம் எல்லாமே கன்னிராசி அன்புகளுக்கு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. சரியான திட்டமிடலோட செயல்படுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி தான். தொடர்ந்து நீங்க வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மன் வழிபாடுமே செஞ்சுட்டு வர்றது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.